தினம் உனது புன்னகையை பார்க்கிறது, மனம் எனது நிம்மதியை மறக்கிறது. உன் நிழல் நெருக்கமாய் வருகிறது, என் சொல் மௌனமாய் தவிக்கிறது. தானே பக்கத்தில் வந்து நிற்கிறது பசுமை பூஞ்சேலை, ஏனோ உள்ளத்தில் வெந்து சாகிறது பாலைவன மணல் சோலை. வார்த்தைகள் இதயத்தில் சூழ்கொண்டும் சொற்கள் இதழில் பிறக்கவில்லை. பிறந்த மொழிகளும் உயிரின் உணர்வாய் இல்லை. நீ இசைக்கும் கடினச் சொல்லும் காதல் பாடலைச் சொன்னது, நான் வாசிக்கும் மௌன இசையும் மனதின் பதிலை கேட்டது. உன்னை காணும்போதெல்லாம் நான் மௌனத்தில் விழுந்து விடுகிறேன். ஏனெனில், என் அன்பை சொல்ல உலகின் எந்த மொழியிலும் சரியான வார்த்தைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. வணக்கம் நண்பர்களே. நான் வந்து ரெண்டு விஷயம் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். முதல் விஷயம் இந்த கவிதையை பற்றி. உலகில் இன்னும் வார்த்தை கண்டுபிடிக்கப்படவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போது நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிறது சாதாரணமாக காதலிக்கிறேன். நான் ரொம்ப காதலிக்கிறேன் அப்படின்னா நான் ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன் நிறைய. பட் என்னுடைய காதல் வந்து அதையும் தாண்டி நிறைய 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 அந்த வந்து என்ன எந்த வார்த்தையில் சொல்கிறதுனே தெரில எனக்கு. அந்த அளவுக்கு வார்த்தை இல்லாமல் அதிகமான காதல். அந்த வார்த்தை இன்னும் உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவே இல்லை அப்படி என் காதலை சொல்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரைட். ரெண்டாவது விஷயம், இந்த கவிதைகளை வந்து நீங்கள் வந்து டெக்ஸ்ட் வடிவில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு கவிதைக்கும் கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கவிதையை வந்து டெக்ஸ்டாக கொடுத்துருப்பேன், நீங்கள் படிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.